அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 12/1/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று நடராஜர் அபிஷேக நாள். சிவாலயங்களிலே இன்று இரவு நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் மிகவும் சிறப்பானது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆருத்ரா அபிஷேகம் காணும் உத்தரகோசமங்கை மரகதர நடராஜ பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை ஆருத்ரா தரிசன நாள், நாளை போகி பண்டிகை, நாளை பௌர்ணமி விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்று அதிகாலை 4:58 வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று காலை 11:46 வரை மிருகசீரிஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலிலே இருந்த போட்டிகள் குறையும். ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் பங்குதாரர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வீடு, இடம், நிலம், மனை, பூமி, காணி போன்ற இடங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதன் தாக்கம் குறையும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சகோதர சகோதரியின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் அக்சசரிஸ் சேல்ஸ் பண்ணுபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனை சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷபம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல பிடிவாதமாக இருக்கக்கூடாது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிறது நல்லது. கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள்.
சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. தந்தையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் மஞ்சள் நிற பூக்களால் அல்லது மலர்களால் அல்லது புஷ்பத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் உங்களுக்கே ஆச்சரியம் தர மாதிரி நடக்கும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறும். சின்ன சின்ன யோகங்கள் வந்து போகும். அரசு அல்லது அரசாங்க ஊழியர்கள், அதிகாரிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு பொறுப்பு மாற்றம், பணிமாற்றம், இலாக்கா மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். வீடு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். சொந்தமாக இடம், மனை, காணி வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நடக்கும். கலைஞர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் கூடும். பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக ஆசிரியராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை வைத்தியநாத அஷ்டகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். ஆயுள் ஆரோக்கியத்தில் இருக்கின்ற பிரச்சனையை குறைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை சிலருக்கு மாறும். குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுபவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் இன்று வந்து சேரும். குறிப்பாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், IVF treatment எடுப்பவர்களுக்கு சிலருக்கு அனுகூலமான நாளாக உள்ளது. தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், அதே மாதிரி ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு பிரச்சனைகளின் வீரியம் கொஞ்சம் குறையும், ரிலீஃப் ஆகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
டெய்லரிங் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர் கிடைப்பார்கள். செக்யூரிட்டியாக அல்லது வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சக்தி கணபதி வழிபாடு. சக்தி கணபதியை அருகம்புல் சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். தாய் தந்தையருடைய அல்லது வீட்டில் உள்ள பெரியவருடைய ஆரோக்கியம் மேம்படும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். வெளிநாட்டிலே சொந்தமாக வீடு அல்லது சொத்து வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். உங்கள் நண்பர்களை எதிரிகளாக அல்லது பகைவராக மாறக்கூடிய வாய்ப்புள்ள நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் போன்ற பிரச்சனை வந்து போகும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் நடத்துபவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பிபிஓ மற்றும் கேபிஓ கால் சென்டர் மற்றும் ஐடிஎஸ் துறையில் பணியாற்றுபவர்கள், டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஹெச்ஆராக இருப்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியில் வேலை செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னி ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். புது ஆடை ஆபரணம் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், லக்ஸரி ஐட்டம்ஸ் சம்பந்தப்பட்ட ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இழுபறியாக இருந்த ப்ரமோஷன் விஷயங்கள் இப்போ நடக்கும். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. சினிமாவிலே டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை காரிய சித்தி மாலை பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளிலே ஜெனரல் மேனேஜராக, சிஇஓவாக, டிரெக்டராக, எம்டியாக, மேனேஜிங் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வீட்டிலே பெண்களுக்கு உரிய மரியாதை, கௌரவம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸ், விவாகரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre, marriage hall, wedding hall, கல்யாண மண்டபம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்மன் வழிபாடு. காளி அம்மனை நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை, நிதானம் தேவை. வீட்டில் சில பொருளை வச்சு விட்டு தேடி அலைவீங்க. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக வெளிநாட்டிலே பணிபுரிபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே தேவையில்லாத விஷயங்களுக்காக சண்டை வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாடு உணவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு அற்புதமான நாள். பெண்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் ஏற்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்காக கோவப்படக்கூடாது. வீட்டில் உள்ளவங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்குங்க. டைவர்ஸ் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடைபெறும் பஞ்சாயத்து பேச்சுவார்த்தை விஷயங்களில் கொஞ்சம் இறங்கி போக வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கியிலே கொஞ்சம் இழுபறி நிலைமை ஏற்படும். மறுநாளில் அந்த நிலைமை மாறும். பிரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும், கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் நடத்துபவர்கள் உங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனை சிவப்பு நிற பூக்கள், மலர்கள் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகரம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. புது இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள், ஆடியோ ரெக்கார்டிங் ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டிலே டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பணவரவு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷனில் மீடியேட்டராக, புரோக்கராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். விஐபிக்களின் நட்பால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். இன்சூரன்ஸ் துறையில் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், இன்சூரன்ஸில் சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். புது கிளையண்ட் கிடைப்பார்கள். மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், கார்ப்பரேட் கம்பெனிகளிலே ஹெச்ஆர் ஏஜென்ட்டாக ஹெச்ஆர் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. IT, BPO, call centre, KPO, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக வேலை செய்பவர்களுக்கு நன்மைகள் உண்டு. மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதியிடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை 2 சுத்தமான பஞ்சுத்திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. வியாழ பகவானை உச்சமாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே அதை அடைப்பதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. வீட்டை மாற்றுவது பற்றி சிந்தனை வந்து போகும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள், லாபத்தை தரக்கூடிய நாள். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே PR apply செய்தவர்களுக்கு சிலருக்கு நல்ல தகவல் வந்து சேரும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். மகன் அல்லது மகளுடைய திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், உங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதியை நீங்கள் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக, வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருக்க இலங்கை யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை வாலாம்பிகை சமேத வைத்தீஸ்வர பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.